அதே போல நம்முடைய இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரம்பரிய விழாவும் கூட, அதில் மிக முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி, அதை கொண்டாடக்கூடிய எல்லோருக்குமே நமக்கு தெரியும், நாமும் இந்த வாழ்வில் பிறக்கின்றோம், பிறந்த பிறகு சில நாட்கள் சில ஆண்டுகள் வாழ்கின்றோம். வாழும் போது மக்களுக்கு நம்மால் என்ன உதவி முடியுமோ செய்யறோம். நாமும் ஒரு நாள் எப்படி இந்த விநாயக பெருமானை சென்று நாம் கரைக்கின்றோமோ அதே போல் நாம் கரைக்கின்றோம். ஆனால் விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய சோல், ஜீவம் நம்ம சொல்றோம், அது எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறது. அதே போலதான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆத்மாவும் உயிரோடு இருக்கிறது. மறுபடியும் அடுத்த ஆண்டு அதே விநாயகரை கொண்டு வருகின்றோம். இது நம்முடைய இந்து தர்மத்தினுடைய ஆழ்ந்த அறிவியல். ஆனா இதை எதற்காக அரசியல் கட்சிகளும் சில காவல்துறை நண்பர்களும் எதிர்க்கின்றார்கள் என்பது எனக்கு புரியலை. போன ஆண்டு இதே துடியலூர்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்தப்பட்ட பொழுது கலவரம் வந்து யாரும் ஏற்படுத்தவில்லை. கலவரத்தை போன ஆண்டு ஏற்படுத்தியதே காவல்துறை தான். ஊர்வலம் செல்லும் பொழுது அந்த ஊர்வலத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அடிப்பது, சாட்டையால் அடிப்பது, போன ஆண்டு பெரும் இன்னல்களுக்கு இந்த வண்டியில யாரெல்லாம் போறாங்களோ அவர்கள் ஆட்படுத்தப்பட்டார். அதை இந்து முன்னணி கடுமையாக கண்டித்த பிறகு, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோபத்துக்கு ஆளான பிறகு, இன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் இந்த ஆண்டு நிறைய தளர்வுகளை ஏற்படுத்தி உண்மையாலுமே விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாம காவல்துறை நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக என்னுடைய தனிப்பட்ட முறையில அவர்களுக்கு நான் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், இது போன்ற நிகழ்வுகள் மட்டும்தான் மக்களை ஒன்றிணைக்கிறது. இது போல நிகழ்வுகள் மட்டும்தான் இந்து தர்மத்தை பிணைப்பாக வைத்திருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் மட்டும்தான் இந்தியன் என்கின்ற பெருமைக்குரிய பாரதிய அடையாளத்தை அந்த மனிதனுக்கு அளிக்கிறது. அதனால் இதை காவல்துறை வந்து சேதப்படுத்தி நான் விடமாட்டேன் என்று சொன்னால் பிரச்சனை அவர்களுக்குத்தான், பிரச்சனை மக்களுக்கு இல்லை. காரணம், மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று காவல்துறை விருப்பப்பட்டால் இது போன்ற நிகழ்வுகள் மூலமாகத்தான் அந்த ஒற்றுமை உணர்வு மக்களுக்கு வரும். அதனால் ஒரு ஒரு ஆண்டும் கூட புதிதாக ஒரு விநாயகர் வைப்பதே இன்னைக்கு பெரிய பாடாக இருக்கிறது. போன ஆண்டு எவ்வளவு வச்சீங்களோ அவ்வளவு மட்டும் வைங்க. அதற்கு மேல் ஒரு விநாயகரை நீங்கள் வைக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பர்மிஷன் வாங்கணும். NOC வாங்கிட்டு வாங்க, லேண்ட் ஓனரை போய் பாருங்க, ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டை போய் பாருங்க, ரெவன்யூ தாசில்தாரை பாருங்க, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசரை பாருங்க. புதிதாக ஒரு விநாயகரை நீங்கள் இணைக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அரசு. அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அரசனுடைய வேலை என்பது மக்கள் எந்த தர்மத்தை எந்த மதத்தை சார்ந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய பண்டிகைகளுக்கு ஒத்துழைப்பு, நன்றாக அந்த பண்டிகைகள் நடக்க வேண்டும் என்பதற்காக அரசு உறுதுணையாக இருப்பது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. அதனால் துடியலூர்ல 230 268 வைத்திருக்கக்கூடிய விநாயகர் உயர்ந்திருந்தாலும் கூட தமிழ்நாடு முழுவதுமே அரசு 2021 அவர்கள் போட்டிருக்கக்கூடிய கடுமையான கட்டுப்பாடுகள்ல ஒரு தளர்வு வேண்டும். 2021 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள் 2021 விநாயகர் செய்யற இடத்துல பிரச்சனை, விநாயகர் விற்கிற இடத்துல பிரச்சனை, விநாயகரை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அங்க பிரச்சனை, ஊர்வலமாக கொண்டு சென்றால் பிரச்சனை. பல ஊர்ல காவல்துறை நண்பர்களே விநாயகருடைய தும்பிக்கை எல்லாம் உடைத்து கரூர் மாநகரத்தில் சில இடத்தில் நடந்தது, பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினார். அன்றிலிருந்து 2022, 23, 24 எல்லாம் பார்க்கும் பொழுது இது மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அரசை பொறுத்தவரை நடுநிலைமையாக இருக்கக்கூடிய அரசு இதை தடுப்பதற்கான மொத்த முயற்சியிலும் கூட இறங்கியிருக்கின்றார்கள். அதை நாம் கண்டிக்க வேண்டும். காரணம், இது போன்ற விழாக்கள் மட்டும்தான் நம்மிடையே பிணைப்பை ஏற்படுது. நீங்களே யோசிச்சு பாருங்க, 365 நாட்கள்ல எத்தனை இந்து விழாவில இது போன்ற குதூகலமாக கோலாகலமாக இளைஞர்களிலிருந்து பெரியவர்கள் வரை ஒரு குடும்பமாக எந்த வேலை செய்தாலும் கூட விநாயகர் பந்தலுக்கு வந்த பிறகு அனைவரும் சமம் என்கின்ற நோக்கில எத்தனை விழாக்கள் நம்மை ஒன்றிணைக்கிறது என்று யோசித்து பாருங்கள். அதனால் இந்து முன்னணிக்கு நாம் அனைவரும் இந்த நேரத்திலே பாராட்டியே தீர வேண்டும். 1980 வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் ஐயா அவர்கள் ஒரு சூழலை எடுத்தாங்க. பட்டி தொட்டி எல்லாம் விநாயகர் சிலையை வைக்கணும். ஐயாவுடைய முக்கியமான சூழ்நிலை, ஒரு ஒரு பஞ்சாயத்திலும் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்தப்பட வேண்டும். அந்த பஞ்சாயத்துல குறைந்தபட்சம் ஒன்று அந்த பஞ்சாயத்தினுடைய ஏரி குளங்கள்ல விசர்ஜன் நடக்கணும். இன்னைக்கு 1980 நிச்சயமாக நாம் ஒரு கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றோம். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து சென்றிருக்கின்றோம். எல்லா இடத்துக்கும் போயிருக்கு. நாமும் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கடமை. வீரத்துறவி ஐயா மேலிருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் நமக்கு இட்டு சென்ற பணியை நாம் செவ்வனே செய்கின்றோமா? இன்னும் அடித்தளத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றோமா? குறிப்பாக இன்னைக்கு நாம போய் விநாயகர் எல்லாத்தையும் விசர்ஜன் பண்றோம். எந்த இடத்துல ஐயா பண்றோம்? எங்கே சொல்லி நாம ஊருடைய ஏரி குளத்துல எத்தனை ஏரி குளத்துல தண்ணி இருக்குதுங்க? எத்தனை ஏரி குளத்துல ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஒரு விநாயகரை விசர்ஜன் செய்தோமோ எத்தனை இடத்துல செய்ய முடியும்? நாம் யோசித்து பார்க்கணும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய அன்புக்குரிய இளைஞர்கள் எதை நினைத்தாலும் உங்களால் செய்ய முடியும். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த ஆண்டு எவ்வளவு நாம் கம்பீரத்தோடு குதூகலத்தோடு விநாயகர் எடுத்து சென்று விசர்ஜன் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமோ, அடுத்த ஆண்டுக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஒரு இளைஞனும் கூட ஒரு 10 நாட்கள் 15 நாட்கள் உங்களுடைய ஏரியை சுத்தம் செய்வதற்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறேன்.
நம்முடைய ஏரியை நம்ம சுத்தப்படுத்தணும். மழை காலத்தில் அப்பொழுது மட்டும்தான் மழை வரும் பொழுது தண்ணி தேங்கி நிற்கும். அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வரும் பொழுது நாம் விநாயகரை சென்று அங்கே விசர்ஜன் செய்ய முடியும். நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும், இதற்கு கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தணும். அதற்கும் இந்து முன்னணி தலைமையேற்று ஐயா காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இந்த அற்புதமான இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் இதையும் முன்னெடுத்து அடுத்த ஆண்டுக்குள்ள தமிழகத்தினுடைய ஏரி குளங்கள் எல்லாம் சுத்தம் செய்வதை கூட ஒரு இயக்கமாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நாங்கள் எல்லாம் உங்களோடு கைகோர்த்து இன்னும் 50 ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பிரச்சனை இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏரி குளம் இருக்க வேண்டும், அதெல்லாம் கான்கிரீட் தளமாக கட்டுமான இடங்களாக அது மாறக்கூடாது. அங்கே விநாயகருக்கு தண்ணி இருக்கணும். விநாயகரை மிக கம்பீரமாக சென்னை எல்லாம் பாருங்க ஐயா, அன்னைக்கு ஒரு நாள் தண்ணி ஊத்துவாங்க, ஒரு நாள் விநாயகரை விசர்ஜன் செஞ்சிருவோம். அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா ஜேசிபியை விட்டு அந்த விநாயகரை அள்ளி கொண்டிருப்பார்கள், அந்த களிமண்ணை அள்ளிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதை எடுக்கணும் வெளியே. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கேயோ நமக்கு எங்கேயோ ஒரு கண்ணுல ஒரு துளி கண்ணீர் வெளியே வரும். நம்முடைய விநாயகருக்கு அது களிமண்ணாக இருந்தாலும் உயிர் கொடுத்து மறுபடியும் கரைத்திருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த பிரச்சனை வருகின்றது என்று. அதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இளைஞர் படை நீங்கள் மனசு வச்சு களத்துல இறங்குனீங்கன்னா நிச்சயமாக சமுதாயத்திலே மாற்றம் வரும். அரசு இதை செய்யும் என்று எதிர்பார்க்காதீர்கள், நாம் இதை செய்து காட்டுவோம். இன்னொரு புறம் தமிழகத்துல எதிர்க்கட்சி நண்பர்கள் இதை எதிர்ப்பதற்காக, நம்மை அவமானப்படுத்துவதற்காக ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. விநாயகர் இந்த கடவுளா, விநாயகர் தமிழ் கடவுளா, விநாயகர் இந்தியாவுடைய எந்த பகுதியிலிருந்து வந்தாங்க? ரிக் வேதத்துல யஜுர் வேதத்துல தான் விநாயகரை பத்தி சொல்லி இருக்கின்றார்கள். தமிழ் இலக்கியத்துல விநாயகர் ரொம்ப லேட்டா வந்தாங்க, ரொம்ப காலம் தாமதம் கடந்துதான் வந்தாங்க. அதனால் இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எதற்காக இந்தியாவுடைய இன்னொரு புறத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை கொண்டாடுகின்றீர்கள் என்று. ஆனா எத்தனை நம்முடைய எதிர்க்கட்சி நண்பர்களுக்கு தெரியும், விநாயகர் அகவல்ல ஔவை பாட்டி 1500 ஆண்டுகளுக்கு முன்பு விநாயகர் அகவல் ஔவை பாட்டி எழுதுறாங்க. அந்த விநாயகர் அகவல்ல விநாயகரை பத்தி சொல்றாங்க. பாலும் தெளிந்த தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். உனக்கு நான் பால் கொடுப்பேன், தெளிந்த தேனை உனக்கு கொடுப்பேன், வெள்ள பாகு கொடுப்பேன், பருப்பு கொடுப்பேன். இதை நான்கும் கலந்து விநாயகருக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். மிக அற்புதமாக வடிவத்தில் இருக்கக்கூடிய யானை முகம் கொண்ட விநாயகனே, இந்த நான்கும் நான் உனக்கு கொடுத்திருக்கேன், நீங்க எனக்கு சங்கத்தமிழ் இயலிசை நாடகம் மூன்றும் எனக்கு தர வேண்டும் என்று 1400 ஆண்டுகளுக்கு முன்பு ஔவை பாட்டி விநாயகர்.
விநாயகருக்கு விநாயகர் அகவல் எழுதுறாங்க. அதனால்தான் ஒரு ஒரு குடும்பத்திலும் நாம் படிக்க வேண்டும் என்றால் பிள்ளையார் சுழியை போட்டு ஆரம்பிக்கிறோம். விநாயகருக்கு பிடித்தமான இந்த நான்கையும் பலகாரமாக பிடித்து வைக்கின்றோம். இயலிசை நாடகம் இதை மூன்றையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விநாயகருடைய அருள் நமக்கு வேண்டும் என்று கேட்கின்றோம். இது தமிழ் மரபுல தமிழர்களோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு பண்டிகை. எல்லா கடவுளையும் விட விநாயகருக்கு பாருங்க பிடித்தமான பொருளே நான்கும் தான். நான்கும் எளிதாக எல்லா குடும்பத்திலும் கிடைக்கக்கூடிய பொருள். பால், தேன், வெள்ளப்பாகு, பருப்பு, நான்கு தான். எந்த குடும்பத்துல யார் வேண்டுமானாலும் இந்த நான்கை எடுத்து விநாயகர் கொடுக்கலாம். வேற எதுவும் ஆடம்பரமாக விநாயகருக்கு தேவையே கிடையாது. ஒரு களிமண்ணில விநாயகரை உருவாக்கலாம், மஞ்சள் தூளுல தண்ணியை கலர்ந்து அதிலிருந்து விநாயகரை உருவாக்கலாம். மிக எளிமையாக உருவாக்கக்கூடிய ஒரு கடவுள். இந்த கடவுளை நாம் போற்றி பேணி பாதுகாக்கும் பொழுது நமக்கு தேவையான மூன்று கலைகளையும் கூட சங்கத்தமிழையும் கூட நமக்கு இவர் கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை. அதனால இந்த விநாயகர் சதுர்த்தியில கடந்த 3 நாட்களாக பக்தியோடு உருக்கத்தோடு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அந்த விநாயகர் பெருமானை இன்று ஏக்கத்தோடு ஒரு சின்ன மனவேதனையோடு நம்மிடமிருந்து விநாயகர் பிரிந்து செல்லுகின்றார் என்கின்ற ஒரு நினைப்போடு யாரெல்லாம் எடுத்து செல்லுகின்றீர்களோ நிச்சயமாக இந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு எல்லா வல்ல செல்வத்தையும் அன்பையும் அற்புதமான கலைகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பையும் இயலிசை நாடகத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து நம்முடைய தமிழ் சமுதாயம் வாழ்வாங்கு இன்னும் வாழ்ந்து மிகச் சிறப்பாக அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்வதற்கு விநாயகர் பெருமான் என்றும் நமக்கு துணை இருக்கட்டும். அதே போல எப்படி விநாயகர் பந்தல்ல அரசியல் பேசக்கூடாது என்கின்ற மரபு இருந்தாலும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும், விநாயகருக்கு தீங்கிழைக்கக்கூடிய எல்லோரையும் வெளியேற்ற வேண்டிய நேரம் இது. இன்னைக்கு நம்முடைய இந்து முன்னணியினுடைய பத்திரிகையில கூட விநாயகர் சதுர்த்தியில மிக முக்கியமாக 2-3 விஷயத்தை நாம் சொல்லி இருக்கின்றோம். மிக முக்கியமாக கோவில் நகைகளை உருக்கி வங்கியில் டெபாசிட் செய்த கணக்கில் எவ்வித வெளிப்படை தன்மையும் இல்லை. 3 லட்சம் கோடி ஒரு அரசு பட்ஜெட் போட்டோம், எங்க அரசுக்கு வருமானம் இல்லை, கோயில்ல பக்தர்கள் கொடுத்த நகைகளை உருக்கி அதுல வரக்கூடிய சில கோடிகளை வைத்துத்தான் இந்த அரசை நடத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்று பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்.
கோவில்ல ஒருவரும் மன உருகி அரசுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று கோவிலுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தது, அரசு கொடுக்க வேண்டும் என்பதல்ல. அதற்கு அரசு சொல்றாங்க, இல்ல உடைஞ்சு போன நகை, பயன்படுத்த முடியாத நகை உருக்கி இருக்கின்றோம் என்று. ஆனால் இதுவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ சாமானிய மக்கள் கேள்வி கேட்டும் கூட எவ்வளவு டன் நகையை உருக்குனீங்க, அது எப்படிப்பட்ட நகை, அது உருக்கப்பட்ட நகை எங்கே இருக்கிறது, அதன் மூலமாக எவ்வளவு வருமானம் அரசுக்கு வந்திருக்கிறது, அந்த வருமானத்தை என்ன செய்திருக்கின்றீர்கள் என்பதற்கான பதில் கிடையாது.